ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் 90s கிட்ஸ்க்கு ஃபேவரேட்டான பெட்டிக்கடை பால்கோவா தான் எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் பொடிகளை எடுத்துக்கோங்க. அதே பவுலில் சுகர் எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸி ஜாருக்கு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு கீ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீ நல்லா உருகுனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கீயில் எல்லா மாவுமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விடுங்க. எல்லா பக்கமுமே கீ ஒட்டி நல்லா வரணும். இதை இந்த மாதிரி கட்டி சேராமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். ஷேப் வர்றதுக்காக ஒரு டம்ளர் வச்சு இந்த மாதிரி அமர்த்தி விட்டுக்கோங்க. தேவையில்லாத மாவெல்லாம் இருந்தால் நம்ம அந்த கத்தி வச்சு அதை ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கத்தி வச்சு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மூணே பொருள் வச்சு வீட்டிலையே பெட்டிக்கடை பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.